Vijay TV super singer நிகழ்ச்சி மூலமாக எத்தனையோ பாடகர்கள் உருவாகி இருக்காங்க. ஆனால் எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் super singer நிகழ்ச்சி ரொம்பவே பாப்புலராக இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி தான். இவங்க இந்த சீசனில் ரொம்பவே அற்புதமாக பாடிட்டு வராங்க. சிறந்த ஜோடினும் பலரால் பாராட்டப்பட்டுட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது போன எபிசோடில் ராஜலட்சுமி மற்றும் அபர்ணிதா எலிமினேட் ஜோனுக்கு போயிட்டாங்க. அப்போ ராஜலட்சுமி பேசும்போது, நான் இந்த மேடையில் இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம், அது மட்டும் இல்லாமல் இனி நான் இந்த நிகழ்ச்சியில் தொடர எனக்கு விருப்பம் இல்லை, அபர்ணாவுக்கு ஓட் போடுங்க, எனக்கு போடாதீங்க, நான் அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை அங்கிருந்து கேட்ட செந்தில் கணேஷ் கண் கலங்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் ராஜலட்சுமி ஏன் இப்படி பேசினாங்கன்னு ஆடியன்ஸ் வருத்தமாகிட்டாங்க. மேலும் அபர்ணிதா சொல்லும் போது, மக்கள் சப்போர்ட் ராஜலட்சுமிக்கு தான் அதிகமாக இருக்குது, அதனால் எனக்கு கம்மியாக ஓட் போட்டு அசிங்கப்படுத்திடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ராஜலட்சுமி ஏன் திடீர்னு எனக்கு தகுதி இல்லை ஓட் போடாதீங்கன்னு சொல்லணும்? இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.